ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கந்த சஷ்டியோட ரெண்டாவது நாள்.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதல்வன்
காலையிலே ஏஞ்சி குளிச்சுட்டு தலைக்கு வந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து சாமிக்கு வந்து படைக்கிறதுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாசல் கூட்டிகிட்டு வந்து சாமிக்குமே விளக்கு ஏற்றி இன்றைக்குமே பழம் தான் வச்சு வந்து சாமிக்கு வந்து படைச்சேன். ஏன்னா நாங்கள் என் ஈவினிங் மட்டும்தான் சாப்பாடு வந்து எடுத்துப்போம். அதனால் பழம் வச்சு படைச்சிட்டு அப்படியே வந்து நான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு தான் கோயிலுக்கு வந்து வந்தேன். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். அதோட ஈவினிங் படையலுக்கு வந்து குதிரைவாலி அரிசியில் பொங்கல் தான் வந்து செஞ்சுருந்தேன் நீர் வள வரத்துக்காக.
திசை போற்ற
அப்படியே ஈவினிங்காக செஞ்சதை வந்து வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாலும் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த
ரெண்டாவது நாள் கந்த சஷ்டி விரதம் சிறப்பாக முடிஞ்சிச்சு. யாரெல்லாம் கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு பேரோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.